இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு எலிவேஷன் போட்டு முடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு நாள் தான் வேலை இருக்குது, ஃபைனல் முடிஞ்சிடுச்சு. எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கபோர்ட்லாம் உள்ளெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெ இருபத்தி ரெண்டுக்கு இருபது, நாலே கால் சதுரம் வருது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஹால் கபோர்ட். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு சமையல் ரூம், ஒரு பூஜை ரூம், இது மட்டும்தான் உள்ளே இருக்குது. பாத்ரூம் வந்து வெளியில் போட போகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் மொத்தமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஜன்னல் டோருங்கெல்லாம் உடனே ஒயிட்டு போட்டு டைல்ஸ் எல்லாம் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் டோர்லாம் மாட்டுவாங்க.